அனைவருக்கும் வணக்கம். நமது குடகனாறு வல்லுநர் குழு அறிக்கையை வெளியிடக் கோரி வருகின்ற இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வேடசந்தூர் ஆத்துமேட்டிலிருந்து காமராஜர் நீர்த்தேக்கம் வரை இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி நடைபெறும். இப்பேரணியில் விவசாயிகளும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டு இந்த பேரணியை வெற்றி பெற செய்யுமாறு உங்களை இருகரங்கூப்பி வேண்டுகிறோம். நாங்கள் வந்து இந்த குடகனாறுக்கு பிரச்சனை என்பது திண்டுக்கல், கரூர் இரு மாவட்ட விவசாயிகள் வாழ்வாதாரமாகும். நம்மளுக்கு வரக்கூடிய குடகனாறு நீரை மடைமாற்றம் செய்ததன் காரணமாக தமிழக அரசால் ரெண்டாயிரத்தி இருபதுல குடகனாறு வல்லுநர் குழு அமை அமைக்கப்பட்டது. அந்த குழுவின் அறிக்கை இதுவரை வெளியிடப்படாத காரணத்தால் நம்மளுக்கு குடகனாறுக்கு வர வேண்டிய நீர் வராமல் விவசாயம் பாதிக்கப்பட்டிருக்கு, குடிநீர் பாதிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த குடகனாத்துல வந்து கழிவு நீர் நிறைய கலக்கிறதுனால நிலத்தடி நீர் மட்டம் மாசுபட்டு கிடக்கு. ஆகவே நமது விவசாய குடகனாறு பாதுகாப்பு சங்கம் மூலம் நடைபெறும் இந்த பேரணியின் அழுத்தம் காரணமாக தமிழக அரசு உடனடியாக இந்த வல்லுநர் குழு அறிக்கையை வெளியிடுமானால் நமக்கு காலங்காலமாக மரபு வழியாக வரக்கூடிய குடகனாறு தண்ணியானது தொடர்ந்து வரும், நிலத்தடி நீர் மட்டம் உயரும், குடிநீர் பஞ்சம் போக்கும், விவசாயம் செழித்தோங்கும் என்பதனால் பொதுமக்கள் ஒவ்வொருத்தரும் தங்களது இருசக்கர வாகனங்களை எடுத்துக்கொண்டு இந்த பேரணியில் கலந்து கொள்ளுமாறு உங்களை இருகரம் கூப்பி வேண்டுகிறோம். இவன் குடகனாறு பாதுகாப்பு சங்கம்.
வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா அழகாபுரியில் குடகனாறு அணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு கட்டப்பட்டது. முழுமையாக புனரமைக்கப்பட்டு ஆயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு திறக்கப்பட்டது. உயரம் பன்னெண்டு புள்ளி எழுபத்தஞ்சு மீட்டர், நாற்பத்தொன்று புள்ளி எட்டு கன அடி கொள்ளளவு கொண்டது இந்த அணை. ஆத்தூர் பகுதியிலிருந்து வந்த உபரி நீர் பல ஆண்டுகளாக தடுக்கப்பட்டுள்ளது. பணம் படைத்தவர்களும் அதிகாரம் படைத்தவர்களும் கையில் ஆத்தூர் டேம் ஆட்கொண்டதால் குடகனாருக்கு வரும் நீர் தடுக்கப்பட்டது. பேரணி நடக்குமா? அரசு அனுமதி கொடுக்குமா? வல்லுநர் குழு அமைக்கப்படுமா? வேடசந்தூர் பகுதி மக்களின் வாழ்வாதாரம் மேம்படுமா? போராட்டம் வெற்றியடைய வாழ்த்துக்கள்.